சாய்ந்த நிலையில் மின்கம்பங்கள், உயிர் பயத்தில் ஊர் மக்கள், அலட்சியம் காட்டி அடாவடியில் ஈடுபட்ட மின்சார அதிகாரிகள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இசிஆர் சாலை நெம்மேலி ஊராட்சியில் ஒவ்வொரு கிராமங்களிலும் மின்சார கம்பங்கள் பாழடைந்து சாய்ந்த நிலையில் உள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். இதை குறித்து பலமுறை மின்சாரத்துறை அதிகாரிகளிடம் மனுக்கள் வழங்கியும் இன்று முதல் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், முக்கியமாக நெம்மேலி ஊராட்சிக்கு உட்பட்ட சொகுசு பங்களாவில் மின்சார பிரச்சனைகள் என்றால் கோவளம் ஏஇ தலைமையில் மின்சாரத்துறை வேலையாட்கள் உடனடியாக சென்று தீர்வு கொடுத்து வருவதாகவும், ஏனென்றால் பல்லாயிரக்கணக்கில் கையேந்தி நின்று பெற்று வருகிறார்கள். ஆனால் பாமர மக்கள் பணம் வழங்கப்படாத காரணத்தினால் பெரும் அட்டூழியத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகின்றது. மேலும் மின்சார கம்பங்களை மாற்றி அமைக்க கோரி பொதுமக்கள் ஒன்றிணைந்து ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவரிடம் பல மனுக்கள் கொடுத்துள்ளதாகவும், ஊராட்சி சார்பில் மின்சாரத்துறை அலுவலகத்திற்கும் மனுக்கள் கூறி தொலைபேசி மூலமாகவும் இத்தகவலை கூறியும் ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று ஒருபுறம் வேதனை தெரிவிக்கப்படுகின்றார்கள். இதை குறித்து நெம்மேலி ஊராட்சி பேரூர் கிராமத்தில் ஒருவர் நம்மிடம் எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி வழங்கியுள்ளார்.
கம்பம் யாரும் தூக்கி நட மாட்டேன்றாங்க, போக மாட்டேன்றாங்க. நாங்கள் தலைவர்கிட்டே சொல்லிட்டோம், எல்லாருக்கிட்டே வார்டு நம்பர்கிட்ட எல்லாருக்கிட்டே சொல்லிட்டோம். எங்கள் வீட்டுக்கு எதனா பிரச்சனைனா கூட யாரும் எங்களுக்கு லைன் பண்ணி பிரிச்சு அடிச்சு கொடுக்க மாட்டாங்க. கம்பம் சாஞ்சு போய் சாஞ்சு போய் பயந்து போயிடுறாங்க. அது என்ன காரணம்னு கேட்க சொல்லுங்க.
இது எவ்வளோ நாளாமா இந்த மாதிரி கம்பம் பிரச்சனையில் இருக்கு?
வரதா புயலேருந்து பத்து வருஷமா இருக்குது இந்த கம்பம் சாஞ்சு போய்.
ஏன் இபி அதிகாரிகிட்ட நீங்கள் சொல்லலீங்களா?
வீதி இபி அதிகாரி இந்த மரத்தை வெட்ட சொன்னாலே வெட்ட மாட்டேன்றாங்க. கம்பம் சாஞ்சு போயின்னு போயினே இருக்கிறாங்க. நாங்கள் எத்தனையோ பேர்கிட்ட சொல்லிட்டோம், யாரும் நட மாட்டேன்றாங்க. எங்களுக்கு
இது எத்தனை வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு?
பத்து வருஷமா இருக்குது.
Okay okay.
Light தெரு லைட்டு கூட நான் ரெண்டு பொம்பளை பசங்க வச்சுக்கிறேன். தெரு லைட்டு ஒரு ரோட்டில் யாருன்னா போனால் கூட வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது. தெரு லைட்டு கூட போட மாட்டாங்க. கம்பம் சாஞ்சு போயிது, நாங்கள் போட மாட்டோம் போட மாட்டோம் சொல்லிட்டு போயினே இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன பிரச்சனை?
நீங்கள் கிராம சபையில் எதனா கோரிக்கை வச்சிங்களா?
கிராம சபையில எல்லா இடத்துலையும் போய் சொல்லியாச்சு, யாரும் வந்து அதை நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
சரிம்மா. உங்கள் பேர்?
எங்கள் பேர் ஷீலா.
ஆ.